அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு எதிராக திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் தன்னுடைய சாதியை குறித்து அவதூறாக பேசியதற்காகவும், தன்னை சாதி ரீதியாக விமர்சனம் செய்ததற்காகவும், தன்னுடைய மனைவி, குடும்பம், மக்கள் இவர்களை ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் மிகப்பெரிய ஒரு புகாரை காவல் நிலையத்தில் பதிவு செய்ததோடு மட்டும் நிற்காம சீமான் அவர்களுக்கு நேரடியாக வழக்கறிஞர் மூலம் ஒரு நோட்டீஸ் அனுப்பினார். அந்த நோட்டீஸுக்கு நேற்று சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர், அதாவது namthamilar கட்சியினுடைய பாசறை வழக்கறிஞர் பாசறையுடைய செயலாளர் ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் சீமானுக்கு ஆதரவாக, அதாவது சீமான் சொல்ல ஒரு நோட்டீஸ் அனுப்பின அப்படின்னு சொல்லி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு போனது. இணையதளத்தில் இது எல்லாமே வெளியில வந்தது. இது எல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயம். இப்போ அதாவது நோட்டீஸ் காலையில போச்சு, நைட்டு முடிஞ்சு காலையில எழுந்த உடனே வாய் தாங்க என்னது, வார்த்தை அவருது, நான் நோட்டீஸே அனுப்பல, நான் நோட்டீஸ் அனுப்ப சொல்லவே இல்லை, அந்த நோட்டீஸில் இருக்கக்கூடிய சங்கதிகளை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படி என்று அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார் சீமான். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த வழக்கறிஞர், அதாவது namthamilar கட்சியினுடைய மாநில பாசறை செயலாளர் ஃபெலிக்ஸ் அவர்களை கட்சியை விட்டும் நீக்கி இருக்கிறார். அப்படி என்ன அந்த நோட்டீஸ்ல இருந்தது, ஏன் இவர் அவரை நீக்க வேண்டும், அப்படி என்ன இவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது, அந்த நோட்டீஸ்ல இருந்த விஷயம் என்ன இவருக்கு எதிராக திரும்பியது அப்படின்றதுதான் இந்த வீடியோல முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். நோட்டீஸ் எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு சீமான் சார்பாக நாங்க அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபெலிக்ஸ் அவர் அனுப்புனார் இல்லைங்களா? அந்த நோட்டீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய சாதி என்னுடைய கட்சிக்காரர் சீமான் அவர்களுக்கு தெரியாது, அவர் சாதி குறித்து பேசுகிற ஒரு நபர் அல்ல, சாட்டை துரைமுருகனிடத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி சொன்னதாகவும், அதை சாட்டை துரைமுருகன் சீமான் இடத்தில் சொன்னதாகவும், இதை உண்மை என்று நம்பி சாட்டை துரைமுருகன் சொன்னதை உண்மை என்று நம்பி சீமான் அவர்கள் இதை பொதுவெளியில், அதாவது பப்ளிக் மீட்டிங்ல பேசினாரு. ஆக சீமான் மேல் எந்த தவறும் இல்லை, அந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனை புடிச்சு வேணா நீங்க உள்ள போட்டுக்குங்கோ அப்படின்ற ரீதியில நோட்டீஸ் போயாச்சு. நோட்டீஸ் போனதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கும்? சீமான் மிரட்டப்பட்டிருப்பார் சாட்டை துரைமுருகனால். அதாவது சாட்டை துரைமுருகனை வந்து அழகா கோத்து விட்டுட்டு அண்ணன் எஸ்கேப் ஆயிடலாம், இதன் மூலமாக ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், அதாவது ஒண்ணு இந்த வழக்குல இருந்து வெளியில வந்த மாதிரி ஆச்சு, தனக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனை இதுல கோத்து விட்ட மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி அந்த தோணியில இவங்க தயார் செய்து இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டதா என்பது, அதாவது சீமான் பேசுற பேச்சை நம்ம நம்பவே முடியாது அப்படின்னு பல தடவை சொல்லியாச்சு. தன்னுடைய, அதாவது சீமானுக்கு வந்த பிரச்சனையிலேயே அவர் பேசுகிற பேச்சு முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. வாய் தாங்க என்னோடது, வார்த்தை அவரோடது. அதாவது சாட்டை துரைமுருகன் சொல்லதா நான் பேசினேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படி என்பது ரெண்டு கையும் தூக்கி அந்த பல்ட்டி அடிச்சிருக்காரு.
அதோடு மட்டுமல்லாமல் சாட்டை துரைமுருகன் சீமானை மிரட்டி இருக்கிறார். இது எப்படி நம்ம சொல்றோம்னா, ஊர்ஜிதப்படுத்துறோம்னா, இந்த நோட்டீஸ் போன அடுத்த நாளே வந்து, அதாவது இன்றைக்கு, அதாவது Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய மாநில பாசறை வழக்கறிஞர் அணி செயலாளரை கட்சியை விட்டு நீக்கிட்டு இந்த நோட்டீஸ்க்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஆகவே இந்த நோட்டீஸை நான் அனுப்பல, என்னுடைய கருத்தின் பேரில் அவர்கள் அனுப்பல, இது அதுல இருக்கிற சங்கதிகள் யாவும் எனக்கு தெரியாது அப்படின்னு மறுதளித்திருக்கிறார். அதாவது ஏன் சீமான் இப்படி சொல்லியிருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? கலைஞரை எதிர்த்து ரொம்ப கேவலமாக வக்கிரமாக பேசக்கூடியவர், நான் மிகப்பெரிய ஆண்மகன், ரொம்ப தைரியசாலி, எனக்கு தொடரெல்லாம் நடுங்கவே நடுங்காது, நான் வந்து பயிற்சி எடுத்தவன் அப்படியெல்லாம் சொல்றீங்க இல்லையா, ஏன் இதுல பின்வாங்கினீங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும்னா, நடந்த சம்பவம் எல்லாம் உண்மைதான். சாட்டை துரைமுருகன் சொல்லியிருப்பான், அண்ணே இந்த மாதிரி அந்த போலீஸ்கார் சொன்னார்னே அப்படின்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் நடந்திருக்கும், உண்மைதான். ஆனால் இந்த நோட்டீஸ் போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? SP Varunkumar அவர்கள் நேரடியாக சாட்டை துரைமுருகனை கைது செய்வார்கள். கைது செய்து அந்த காவல்துறை அதிகாரி யார் என்று விசாரிப்பார்கள். அப்போ அந்த போலீஸ்காரும் மாட்டுவாரு, சாட்டை துரைமுருகனும் மாட்டுவாங்க. ரெண்டு பேரையும் ரிமாண்ட் பண்ணி உள்ள வைப்பாங்க. இது 100% நடக்கும். இப்படி நடக்கும்போது சீமான் தப்பிச்சுக்கிறாரா? சாட்டை துரைமுருகன் உள்ள போயிடுறாரு. இப்போ சாட்டை துரைமுருகன் என்ன நினைச்சிருப்பாருன்னா, அடி கொய்யால நான் உள்ள போயிட்டு நீங்க வெளியில சொகுசா திருநிதியை வந்து திருடி சாப்பிடலாம்னு நினைக்கிறியா, உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி போன்ல மிரட்டியிருப்பார். அண்ணே பாருங்கண்ணே, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, நான் உள்ள போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வெளியில வந்துருச்சுன்னா அப்புறம் பாத்துங்கன்னு சொன்ன உடனே என்னடா அது ரொம்ப போச்சு, நம்ம வந்து இதை வந்து இந்த நோட்டீஸ் நம்ம அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மண்டியிடாத வீரம் மல்லாக்கப்படுத்தி விட்டது. இப்படி மல்லாக்க படுக்க போய் யார் பலியாகி இருக்கிறார்கள்? namthamilar கட்சியில் சீமானை நம்பி சீமானுக்காக வேலை செய்த, சீமானுக்காக உழைத்த, சீமானுக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்த ஒரு தொண்டர் கட்சியை விட்டு ஒரு பிசுறு கட்சியை விட்டு தட்டி இருக்கிறாங்க. இதை தான் நாங்க சொல்ல வரோம். சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் இந்த கட்சி சொந்தம். சாட்டை துரைமுருகனுடைய ஒரு சின்ன மயிரை கூட சீமானால் புடுங்க முடியாது. ஆனா சாட்டை துரைமுருகன் நினைத்தால் சீமானை ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் வாழ்க்கையிலிருந்தே ஓரம் கட்ட முடியும். அந்த அளவுக்கு சீமானை அடக்கி ஆள்கிற ஒரு அந்த பவர்ஃபுல்லான இடத்துல சாட்டை துரைமுருகன் கால் மேல கால் போட்டு இந்த மஞ்சப்பொடி மாமா உட்காந்துட்டு இருக்கான். அந்த கால் சேரு கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா சீமானே உட்காந்துட்டு இருக்காரு. வெளியில தான் ராஜா. சாட்டை துரைமுருகன் கிட்ட போனா சீமான் வெறும் கூஜா தான். ஆக இந்த namthamilar கட்சியினுடைய ஆமை குஞ்சுகளுக்கு இப்பயாச்சும் புரியுமா? சத்தியமா புரியாது. ஏன்னா இவனுங்க கடைசி வரைக்கும் புரியாத மனநிலையிலே இருந்து அப்படியே மடிந்து போகக்கூடியவர்கள் தான்.
சாட்டை துரைமுருகனை கோத்து விட்டுட்டு நம்ம வெளியில வரலாம்னு சீமான் பிளான் பண்ணா நீ என்ன கோத்து விட்டுட்டு வெளியில போடுவியா? இருடி, காலையில 6 மணிக்கு வரும்னு உடனே, தம்பி தம்பி அவசரப்படாதீங்க, நான் காலையில மறுப்பு சொல்லிடுறேன், இதுன்னா நமக்கு என்ன புதுசா, நான் உடனே சொல்லிடுறேன், இதெல்லாம் நான் அனுப்பல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றானுங்கன்னா, இந்த வழக்கறிஞர் அணி எல்லாரையும் ஒன்று கூட்டி நீங்க போயிட்டு இதுக்கு மறுப்பு சொல்லுங்க. இவனுங்க பண்ற தப்புக்கு, இவனுங்க செய்கிற செயலுக்கு இந்த Namthamilar கட்சியினுடைய ஆமை குஞ்சுகள் பாவம் ரொம்ப சிக்கி சின்ன பின்னமா போய்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு நோட்டீஸ், அது லீகல் நோட்டீஸ், அதை அனுப்பணும்னு சொல்றது ஒரு மேண்டேட்டரி கிடையாது. அதாவது அவசியமாக அதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்பது அவசியமே கிடையாது. ஆனால் அதை கூட ஒழுங்கா அனுப்ப தெரியாம அனுப்பிட்டு பின்னாடி அதை நான் அனுப்பல, எச்ராஜ கதையா இருக்குது, யாரா போட்டது, நான் போடலைங்க, என் அட்மின் போட்டான். அதே ஸ்டேட்மெண்ட் தான் இப்ப சீமான் சொல்றாரு. யாரு அனுப்புனது? நான் அனுப்பலைங்க, வக்கீல் வந்து அவரா அனுப்பிட்டாருங்க, எனக்கு தெரியாதுங்க. ஆனால் வழக்கறிஞரையும் கைது செய்யலாம். ஒரு தன்னுடைய கட்சிக்காரருடைய கன்சென்ட் இல்லாம ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸை அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்பினால் அது சட்டப்படி குற்றம். அப்படி அனுப்பும் போது அந்த வழக்கறிஞர், அதாவது ஃபெலிக்ஸ் அவர்களை கைது செய்வார்கள். ஏன்னா எஸ்பி வருண்குமார் கான்ல இருக்காரு. யார் மேல? சீமான் மேல, சாட்டை துரைமுருகன் மேல, ஒட்டுமொத்தமா அந்த ஜோம்பிகள் மேல அவர் ரொம்ப செம கான்ல இருக்காரு. இப்ப இவனுங்க வேற அவர் எப்படி தெரியுமா, சும்மா வாழைப்பழம் மாதிரி வந்து கொடுத்துருக்கானுங்க ஒரு நோட்டீஸை. இந்த நோட்டீஸை வச்சுக்கிட்டு முதல்ல யாரை தூக்குவாங்க? வழக்கறிஞரை தூக்குவாங்க. வழக்கறிஞரை தூக்கினால் அவர் நிச்சயமாக சீமான் ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுத்திருப்பாரு, அதற்கான ஆதாரம் அவர்கிட்ட இருக்கும். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்ப சீமான் அந்தர் பல்ட்டி அடிச்சாரு இல்லைங்களா, அதெல்லாம் திருப்பி அடிக்க முடியாது. ஆக எஸ்பி வருண்குமார் செம்ம கான்ல இருக்காப்ல. ஏங்க, சாதாரணமாக ஒரு மனுஷனை ரொம்ப கேவலமாக திட்டாங்க எவ்வளவு கோவம் வரும் நமக்கு. அதிகாரம் இல்லாத நமக்கே அவ்வளவு கோபம். அதிகாரம் இல்லாமல் இல்லை, அதிகாரம் இருந்தும் அதை வந்து நம்மளால செயல்படுத்த முடியாது. அப்படி இருக்கிற நமக்கே இவ்வளவு கோபம் வரும். ஆனால் நம்ம சட்ட போராட்டம் நடத்தி அதை வந்து எப்படியாச்சும் இப்ப நம்ம வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம். ரொம்ப அசால்ட்டா கேரி அவுட் பண்ணி போற ஆள் ஒரு ஆள் வந்து எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய பதவி. அவர் வந்து எஸ்பியா இருக்காரு, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், ஒரு மாவட்டத்தையே கட்டி ஆள்கிற ஒரு சூப்பரண்ட். அவர்கிட்ட போய் நீ வாலாட்டினது மட்டும் இல்லாம வாழைப்பழம் மாதிரி ஒரு நோட்டீஸை வேற நீ கொடுத்துருக்க. நிச்சயமாக அப்படி நூல் பிடிச்ச மாதிரி காவல்துறை ஃபெலிக்ஸ்ல ஆரம்பிச்சு சாட்டை துரைமுருகன் கிட்ட போயிட்டு அந்த காவல்துறையில் அந்த கருப்பாடு பல ஆடு இருக்குது, அதுல இது ஒரு ஆடு, அந்த கருப்பாட்டையும் தூக்கி கடைசியாக சீமானையும் தூக்கி சர்ஃபெக்சல் போட்டு குமுக்குவாங்க அப்படின்றது மட்டும் 100% உண்மை.
ஒரு மனுஷன் போய் பேசலாங்க. அதான் அண்ணன் கவுண்டமணி சொல்லுவாரு, டேய் தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம்டா, அதுக்காக டன் கணக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சீமான் தொடர்ச்சியாக பேசி வருகிற இந்த பொய்களுக்கு எப்பத்தான் முடிவு வருமோ, இந்த நம்ம காது எப்பத்தான் சும்மா இருக்குமோ தெரியல. காதை கொஞ்சம் திறக்க வேணான்றானுங்க, உள்ள விட்டுறானுங்க. அதனால ரெண்டு காதையும் நம்ம பாதுகாப்பா பொத்திக்கிட்டு தான் இருக்க வேண்டியதா இருக்குது. இந்த namthamilar ஆமை குஞ்சுகளும் சரி, அந்த ஆமை குஞ்சுகளின் ஓனர் சீமானாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு கேவலமான மட்டமான வேலையை பார்க்கிற நீ. ஆக இந்த வழக்கறிஞர் நோட்டீஸ் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, சாட்டை துரைமுருகன் என்ன எதிர்வினை ஆற்றப் போகிறார் அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வருகிறது உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.